Pandian stores serial இப்போ பழனிக்கு பொண்ணு பார்த்துருக்க வீட்டில் இருந்துட்டு வர ஞாயிற்றுக்கிழமை நம்ம நிச்சயதார்த்தத்தை வச்சுக்கலாம், நம்ம நாளை தள்ளி போட வேணாம் அப்படின்னு சொல்லி பேசிட்டு வீட்டுக்கு வராங்க. இப்போ அப்பத்தான் இருந்துட்டு ஐயோ பழனிக்கு வேற பொண்ணு பார்க்கறதுக்காக காலையில் போனாங்க, இன்னுமே வரலையேன்னு நினச்சி ஒரே டென்ஷனோட அவங்க சாப்பிடாம இருக்காங்க. சக்திவேலு இருந்துட்டு என்ன அப்பத்தா உனக்கு பிடிச்ச மாதிரி தானே இன்னைக்கு சாப்பாடு செஞ்சுருக்காங்க, சாப்பிடாம இப்படியே உக்காந்துட்டு இருந்தா எப்படி அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. இப்போது அப்பத்தான் இருந்துட்டு டே பழனிக்கு பொண்ணு பார்க்கறதுக்காக போனாங்கடா, இன்னுமே வரல, பழனியை நினச்சாதான்டா எனக்கு ரொம்பவே வருத்தமாக இருக்குது, எனக்கு ஒரு சாப்பாடு தான் ஒரு கேடாடா அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ முத்துவேலு இருந்துட்டு ஆமாம் அந்த பொண்ணு வீட்டில் போயிட்டு மாப்பிள்ளை என்ன வேலை பார்க்குறான்னு கேட்டிருப்பாங்க. அவங்க சொல்லியிருப்பாங்க பாண்டியன் ஸ்டோரில் பொட்டலம் கட்டிட்டு இருக்கான்னுட்டு அப்படின்னு சொல்லி கலாய்ச்சிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே அப்பதான் இருந்துட்டு ரொம்பவே கோவப்படுறாங்க. இப்போ பாண்டியனுடைய குடும்பம் வீட்டுக்கு வந்ததுமே வெளியே நின்றுட்டு என்னுடைய பழனி மச்சானுக்கு நாங்கள் பொண்ணு பார்த்துட்டு வந்திருக்கோம், அவங்களுக்கு இப்போ வர்ற ஞாயிற்றுக்கிழமை நிச்சயதார்த்தம் வச்சுருக்கோம், யாருனாலையும் இந்த நிச்சயதார்த்தத்துக்கு கல்யாணத்துக்கு வந்து கலந்துக்கலாம், என்னுடைய மச்சானுக்கு அண்ணன் தம்பிங்க கூட தான் அப்படின்னு சொல்லி வெளியே நின்று சவுண்டாக பேசிக்கிட்டு இருக்காங்க. கோமதி இருந்துட்டு எங்க நீங்கள் பேசுகிறதே அவங்களுக்கு நல்லாவே கேட்கும், அதுக்காக இப்படி கத்தி கத்தியாக பேசிட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ சரவணன் இருந்துட்டு அம்மா விடுங்கம்மா, அப்பா எவ்வளோ சந்தோஷமா இன்னைக்கு தான் இருக்காங்க, நீங்கள் என்ன இப்படி பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சமாளிச்சுட்டு இருக்காங்க. இப்போ ராஜுவோடைய அம்மா இருந்துட்டு சக்திவேலுக்கிட்ட இங்கே பாருங்க, அப்பத்தான் இருந்துட்டு பொண்ணு பார்க்கறதுக்கு தான் போல, அந்த நிச்சயதார்த்தத்துக்கான போய் கலந்துக்கிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. முத்துவேலு இருந்துட்டு என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, அந்த பாண்டியன் இருந்துட்டு வந்து சோறு தின்னுட்டு போங்கன்னு நம்மளை கேவலமாக பேசிட்டு போய்கிட்டு இருக்கா, அதை நீங்கள் புரிஞ்சிக்காம நிச்சயதார்த்தத்துக்கு அப்பத்தாவை அனுப்புன்னு பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சண்டை போடுறாங்க. இதை கேட்டதுமே அப்பத்தா இருந்துட்டு ரொம்பவே வருத்தப்படுறாங்க. இப்போ மீனா இருந்துட்டு ராஜு கிட்ட ஆமா ராஜு, நீ காலையிலே எழுந்ததும் இப்போ டியூஷன் நடத்துறதுக்காக போறியே, நீ அந்த காலையில் டைமுக்கு டியூஷன் நடத்துறதுக்கு சம்பளம் ஏற்றி கேட்டியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அக்கா நான் எங்கக்கா டியூஷன் நடத்துறதுக்காக போகிறேன், எனக்கு போலீஸ் ஆகணும்னு ஆசை, நான் இந்த விஷயத்த கதிர்கிட்ட சொன்னேன், நானும் கதிரும் கிரவுண்டில் ஓடுறதுக்காக தான் நாங்கள் அங்கே போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே மீனா இருந்துட்டு என்கிட்ட இவ்வளோ பெரிய விஷயத்த சொல்லாமல் மறைச்சிட்டே அப்படின்னு சொல்லி கலாய்ச்சிட்டு இருக்காங்க. இப்போ ராஜியும் கதிரும் கிரவுண்டில் இருக்கிறத ராஜுவோடைய அம்மா பார்த்ததுமே இப்போ பேசுறதுக்காக போகலான்னு ராஜியோடைய சித்தி சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ ராஜோடைய அம்மா இருந்துட்டு வேணான்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாங்க. இதோட இந்த எபிசோட முடிச்சிருக்காங்க.